நரேந்திர மோடி அவர்களுக்கு வந்து நாட்டினுடைய பிரதமர், மதவாத கட்சியினுடைய தலைவர் அப்படிலாம் பார்க்காம இந்திய நாட்டினுடைய தாக்குதலை, இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்திருக்கிற ஒரு தலைவரை பார்த்து எல்லாருமே வாழ்த்து தெரிவிக்கணும். ஏன்னா இன்னைக்கு உலக அரங்குல தீவிரவாதிகளுடைய தலை தூக்கல் அதிகமா இருக்கு. ஆனா நம்மளை எந்த நாடுமே எதிர்க்கல, நம்மளை எந்த நாடுமே புறக்கணிக்கல. இந்தியாவை வந்து ஒரு வல்லமை மிக்க நாடாக தான் இருக்குது. ஆனா நமக்கு இருக்கிற அச்சுறுத்தல் என்னன்னா இந்த பாகிஸ்தான் ஒண்ணு மட்டும்தான். இன்னைக்கு சீனாவை நம்ம எதிர்க்கிறோம்னா சீனா தீவிரவாதிகளுக்கு பெரிய பெரிய ஆயுதங்களை வந்து சப்ளை பண்ணுது. இதனால தான் உலக நாடுகளே சீனாவை வந்து புறக்கணிக்குது, வர்த்தக ரீதியா புறக்கணிக்குது. இப்ப சீமான் வந்து பேசுறான், நீங்க வந்து சீனாவோட வந்து ஏன் சண்டை போட மாட்டேங்கிறீங்க, பாகிஸ்தானை சண்டை போடுறீங்க, ஏன்னா பாகிஸ்தான் சின்ன நாடா அப்படின்னு கேட்கறான். நான் என்ன சொல்றேன், பாகிஸ்தான் வந்து தீவிரவாதத்தை வளர்க்குது. ஆனா வந்து சைனா வந்து தொழில் பண்றான், ஆயுதங்களை வந்து தொழிலா பண்ணி யார் கேட்டாலும் விற்கிறான். அது தவறான விஷயங்கள். ஆயுதங்கள் வந்து இன்னைக்கு யார் கையில கிடைக்கணும்? இன்னைக்கு அமெரிக்கால பாத்தீங்கன்னா சின்ன பையன் ஒரு காபி ஷாப்ல போய் டப்பு டப்புன்னு ஒரு 10 பத்து சுட்டுருவான். கேட்டா நான் வந்து டிப்ரெஷனா இருந்தேன் சுட்டுட்டேன் அப்படின்றான். பொதுமக்களை சுட்டுறான். இன்னைக்கு ஆயுதங்கள் மிக கவனமாக பாதுகாக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன்னா உள்ள வளர்ந்து வர நாடுகள்ல யாரு வேணாலும் இன்னைக்கு துப்பாக்கியை பயன்படுத்தலாம் அப்படின்ற கண்ட்ரோல் வந்துருச்சு. இன்னைக்கு பாருங்க, யார் அந்த சார் அதுல இந்த இது பண்ணவன் துப்பாக்கி வச்சிருக்கான். சாதாரணமா இன்னைக்கு தமிழ்நாட்டுல தீவிரவாதிகள் துப்பாக்கி கலாச்சாரத்துக்கு வந்துட்டான். எங்க இருந்து வாங்குறான் அந்த துப்பாக்கியை? சைனா இருந்து தான் வாங்குறான், ஈஸியா வாங்குறான். காரணம் எப்படி? எப்படிதான் தீவிரவாதிகளை ஊக்குவிக்கிறது, ஆயுதங்களை ஈஸியா டெலிவரி பண்ணா அப்ப தீவிரவாதம் வளர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. அதை முற்றிலும் இந்திய அரசு தவிர்க்கணும். அதை கண்டுபிடிச்சு இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கணும். தீவிரவாதத்தை எப்படி ஒடுக்கிறோமோ அதே மேனிக்கே இந்தியாவுக்குள்ள சட்டத்தை மீறி ஆயுதங்களை வந்து சப்ளை பண்றவங்களை கண்டுபிடிச்சு அதை வந்து லைசன்ஸ் இருக்கா இல்லையா அப்படின்றத வந்து பார்த்து இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கணும். இன்னைக்கு ஆள் கடத்தல இருந்து மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்னைக்கு ஆயுதங்களை எடுத்து அசால்ட்டா 20 வயசு பையன் 30 வழக்கு வச்சிருக்கிறான். உண்மையிலே வந்து காவல் அதிகாரிகளை நம்ம வந்து சொல்றோம், காவல் அதிகாரிகள் என்ன செய்யறாங்க அப்படின்ட்டு. காவல் அதிகாரிகள் தங்கள் கடமையை சரியா செய்யறாங்க. ஒரு ரவுடியை பிடிக்கிறாங்க, ஒரு இன்னும் ஒரு பாலியல் வன்கொடுமையில கூட பிடிக்கிறாங்க, நீதிமன்றத்தில் ஒப்படைக்கிறாங்க. நீதிமன்றம் 3 மாசத்துல ஜாமீன் கொடுக்குது. ஏன் கொடுக்குற ஜாமீன்? 3 வழக்கு 5 வழக்கு இருக்குது. அப்ப காசு கொடுத்து தீவிரவாதத்தை விட மோசமாக வக்கீல்கள் வாதாடுறாங்கன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த சமூகத்தில் தீவிரவாதத்தை ஊக்குவிக்கிறது இந்த தீவிரவாதிகளை விட மோசமானது நீதிமன்றங்கள் ஜாமீன் கொடுப்பது. நீங்க முத புரிஞ்சுக்கணும், ஜாமீன்றது யார் கொடுக்கணும்? இன்னைக்கு ஒண்ணுமே இல்ல, ஒரு தாயை தவறா பேசினாரு அப்படின்ட்டு ஒரு டாக்டர் வந்து அடிச்சிடறாரு, கத்தியால வந்து குத்திடுறாரு, அவரை கொண்டு வந்து சிறைச்சாலை வைக்கிறான். இன்னும் ஒரு ஆச்சு வெளியில விடல. ஆனா ஒரு கொலை கேஸ்ல, ஒரு ஆள்கடத்தல் வழக்குல, ஒரு பாலியல் வழக்குல உள்ள போறான், அடுத்த 3 மாசத்துல ஜாமீன் வாங்கிட்டு வெளியில வந்துறான். எப்படி நடக்குது? ஆனா காவல்துறை சரியான வேலைகளை செய்யுது. ஒவ்வொரு இடங்களையும் செக் போஸ்ட் வச்சு ரவுடிகளை கண்காணிக்குது. இன்னைக்கும் டிஎஸ்பி, டிஜிபி உயர்மட்டங்கள் இருக்கிறவங்க A rank, B rank, A plus ரேங்க்னு எடுத்து தீவிரவாத இந்த ரவுடிசங்களை வந்து கட்டுக்குள்ள வச்சு அவங்கள வந்து கண்காணிக்குது. ஆனா இவங்க எல்லாம் பிடிச்சு உயிருக்கு பயப்படாம கொண்டு போய் நீதிமன்றத்தில் ஒப்படைச்சு தண்டனை வாங்கி கொடுத்தா 3 மாசத்துல நீதிமன்றத்துல வந்து வெளியே விட்டுறான். எப்படி விடுறீங்க? எப்படி ஏன் விடுறீங்க நீதிமன்றம்? 20 வயசு பையனுக்கு 30 வழக்கு இருக்கு. ஒரு கொலை பண்ணாலும் இதே தண்டனை தான், 5 கொலை பண்ணாலும் இதே தண்டனை தான். வெளியில வந்து அசால்ட்டா பப்ளிக்ல வெட்டுறான். ஆனா ரவுடியை தான் வெட்டுறான், பப்ளிக்க வெட்டல. இருந்தாலும் அவன் தினந்தோறும் போற வர ஆட்களை அடிக்கிறது, கஞ்சா குடிச்சிட்டு தகராறு முறையில பேசுறது, கடைகளுக்குள்ள புகுந்து அடிச்சு நொறுக்கிறது, காசு கேட்கறது போன்ற எண்ணற்ற சமூகத்துல வந்து பிரச்சனைகளை உண்டு பண்றான்.
அதாவது ஒருத்தனுக்கு கொடுக்குற தண்டனை அடுத்தவன் அந்த தவறு செய்யக்கூடாதுன்ற மாதிரி இருக்கணும். ஆனா நீங்க என்ன செய்றீங்க? தண்டனை என்ன இவ்வளவுதான், 3 மாசம் வெளியில வந்துடலாம். வெளியில வந்தோடனே ஏற்கனவே ஜெயிலுக்குள்ள இருக்கிற ரவுடியும் பழகிறீங்க. பழகிட்டு வெளியில வந்து அந்த ரவுடி சத்தையும் பெருக்குறீங்க. எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி நடந்துக்கணும் உள்ள போய் பயிற்சி எடுத்துட்டு வந்து வெளியில அதை ஊக்குவிக்கிற வகையில முன்ன விட இப்ப தெளிவா செய்யற வகையில இன்னைக்கு இருக்கு சிறைச்சாலை. காவல்துறை உண்மையிலே வந்து நான்லாம் வந்து பாராட்டுறேன். உண்மையிலே வந்து பல கைதிகளை, பல ரவுடிகளை, பல சைக்கோக்களை வந்து கண்டறிஞ்சு அவங்கள வந்து பிடிச்சி சிறைச்சாலை அனுப்புறாங்க. நீங்க வந்து ரோட்டோத்துல இருந்து டூ வீலர்காரன், இந்த டூ வீலர் காசு வாங்குற அந்த ஏட்டு, அந்த போலீஸ் வேற, அந்த ரேங்க் வேற. ஆனா உண்மையிலே செயல்படுகின்ற 76% காவல்துறையினர்கள் தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா முழுவதும் பணியாற்றுகிறார்கள். உண்மையிலே அவர்களும் ராணுவத்தில் இருப்பதை போலத்தான். இன்னைக்கு நாட்டுக்கு வெளியில இருக்க தீவிரவாதிகளை விட நாட்டுக்குள் இருக்கிற ரவுடிசத்தை அடக்குவது மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. அவர்கள் கையில் துப்பாக்கி இருக்குது. எந்த நேரத்திலும் மக்களை அச்சுறுத்த வகையில் அவங்க நடந்துக்கிறாங்க. சரியான முறையில் அந்த நீதிமன்றங்கள் தண்டனை வழங்கும் போது பொட்டா சட்டமா அவனுக்குரிய தண்டனையிலிருந்து ஜாமீன் கொடுப்பதை முற்றிலும் தவிர்க்கணும். அது இந்த தமிழ்நாடு அரசு தான் அதை வந்து என்னென்ன மாநிலம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு நடவடிக்கை எடுக்கணும். மிக மோசமாக போயிருக்கு ஒவ்வொரு மாநிலங்களையும். ஆனா இன்னைக்கு நரேந்திர மோடி எடுத்திருக்கக்கூடிய இந்த ஊடுருவி போய் பாகிஸ்தானுக்குள்ள தாக்குறதை வந்து நாம எல்லாருமே ஒரு கட்சிக்கு அப்பாற்பட்டு ஒரு மத சார்பு ஒரு தலைவனை வாழ்த்தணும், நம்ம ராணுவ வீரர்களை வாழ்த்தணும். ஒவ்வொருவரும் இதை செய்யணும். ஆனா இது வந்து பாஜகவுக்கு பெருமை கிடையாது. ஆனால் இந்திய நாட்டின் குடிமகனாக இந்திய நாட்டு மக்கள் வாக்களித்து ஒரு தலைமையில் அமர்ந்த நரேந்திர மோடி இந்த செயலை செய்திருக்கிறார். இது இஸ்லாமியர்கள் மீது பட்ட தாக்குதல் அல்ல, தீவிரவாதிகள் மீது பட்ட தாக்குதல். இது தீவிரவாதிகளுடைய தாக்குதல், தீவிரவாதிகள் மேலே நடத்தக்கூடிய தாக்குதல். நீங்க யாருமே இஸ்லாமியர்களை வந்து பேசவே கூடாது. இது முற்றிலும் தீவிரவாதிகளை கூடிய அழிக்கக்கூடிய செயலில் தான் அவர் ஈடுபட்டிருக்காருன்னு தான் பேச முடியும். எனக்கு பாஜக பிடிக்காது, பாஜக ஆளுகின்ற எந்த மாநிலத்தையும் எனக்கு பிடிக்காது. நரேந்திர மோடி ஒருவரை மட்டும் பிடிக்கும். இன்று தலைமை கழகம் தேமுதிக தலைமை கழகத்துல இதற்கு ஆதரவு தெரிவித்து இதுக்கு வந்து நன்றி தெரிவித்திருக்கார்கள், வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில ஒவ்வொருவரும் ராணுவ வீரர்களையும் நம் நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் பாராட்டணும். அதோடு சேர்த்து காவல்துறைகளையும் நாம் பாராட்ட வேண்டும். காவல்துறையில இன்னைக்கும் பல காவலர்கள் ரவுடிகளை வந்து அடக்குகின்ற செயலை ஈடுபடுகின்ற ஒவ்வொரு காவலர்களும் இந்த நாட்டினுடைய ராணுவ வீரர்களுக்கு சமம்தான். ஆனால் நீதிமன்றம் இந்த ஜாமீன் கொடுக்கறதை என்னைக்கு தடுக்குதோ நிப்பாட்டுதோ அன்னைக்கு தான் இந்த நாட்டினுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்படும்.